MEEZAN TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில் நாங்கள் முழுக்க முழுக்க எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலஸ்தீனில் அல் யாஃபா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நகரத்தில் ஜாமியோல் ஹசன் பேக் அல்லது ஹசன் பே என்று சொல்லப்படுகின்ற ஒரு பள்ளி வாயிலில் america விலிருந்து சுற்றுலா காட்டி வந்த ஒரு பெண்மணி செஞ்ச ஒரு சாதனை பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் Subscribe பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை Subscribe பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, முதல்ல இந்த அமெரிக்க பெண்மணி அங்கே வந்து செஞ்ச ஒரு காரியம் என்ன என்றதை நான் சொல்கிறதுக்கு முன்னால் இந்த ஹசன் பே என்று சொல்லப்படுகின்ற அல்லது ஹசன் பேக் என்று சொல்லப்படுகின்ற பள்ளியினுடைய வரலாறு என்ன அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் உங்களுக்கு. உஸ்மானிய பேரரசில் ஹாக்கிமாக இருக்கிறவர் தான் பலஸ்தீன் பகுதியில் வந்து ஹசன் பேக் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஹாக்கிம். இவர் என்ன செய்றாருன்னா, மக்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு பள்ளியை கட்டுறதுக்கான தீர்மானத்தை எடுத்து மக்கள் பாவனைக்காக வேண்டி அழகான கட்டிட அமைப்புல கம்பீரமான தோட்டத்தில் உஸ்மானிய ஆட்சியாளருக்கு பொருத்தமான கட்டிட கலையெல்லாம் உள்ளடக்கி ஒரு அழகான பசந்தான ஒரு பள்ளியை கட்டி மக்கள் பாவனைக்கு கொடுக்குறாரு. நல்ல முறையில் அந்த பகுதியில் மக்கள் மார்க்கத்தோடு மார்க்க விழுமியங்களோடு வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு ஆக்கிரமிப்பு படைகளால் இந்த பகுதி அடிக்கடி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறதுனால, திட்டமிட்டு அங்கிருந்த மக்களை வெளியேற்றுறதுனால இந்த பள்ளிகளை கையகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயமும், முஸ்லீம்கள் பள்ளிகளில் ஈடுபாடாக இருக்கிறத தாங்கிக் கொள்ளாத இந்த படைகள் வந்து எப்போதுமே அவங்கள வெளியேற்றுறதுல குறியாக இருந்தாங்க. ஏன்னா பள்ளியையும் அங்கிருக்கிற முஸ்லீம்களையும் பிரிச்சுட்டா அந்த சமூகம் வளராது என்பது அவங்களுக்கு தெரியும். இதுதான் அவங்களுடைய சிந்தனை. அந்த வகையில் கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்களை அந்த நகரத்திலிருந்து அவங்க வெளியேற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த பகுதியில் வந்து முப்பது பள்ளி வாயல்கள் வந்து இயங்கி கொண்டிருந்தது. இப்போது எட்டே எட்டு பள்ளி வாயல்கள் தான் இப்போது இயங்கி கொண்டிருக்குது. அதில் இந்த ஒரு பள்ளியும் உள்ளடங்கும். இந்த பள்ளிகளை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டக கொட்டியாக ஆட்டு மந்தைகளை மேய்க்கிற இடங்களாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. தானியங்களை களஞ்சியப்படுத்துறதுக்கு, அதே போல் அழுக்குகளை எல்லாம் எங்கெல்லாம் சேர்த்துட்டு வந்து இங்கே போடுற இடமாக மாற்றிருக்கிறாங்கன்றது மிகப்பெரிய மனவருத்தமான ஒரு விஷயம் முஸ்லீம்களை பொறுத்த வகையில். பள்ளி என்பது புனிதமாக பார்க்கின்ற இடம். இதெல்லாம் செய்ய காரணம் என்ன, எல்லா வகையிலும் முஸ்லீம்களை நிந்திக்கணும், மார்க்கத்தை விட்டு அவங்கள தூரமாக்கணும் என்ற ஒரு கெடுபிடி தான். எல்லாத்துக்கும் மேலே ஹசன் பே என்று சொல்லப்படுகின்ற இந்த பள்ளி வாயில தில் அபீபோட சேர்க்கணும் என்ற ஒரு கெடுபிடி நடப்பதாகவும் அங்கிருந்து சொல்லுகின்ற செய்திகள் வருகிறது. இதுதான் இந்த பள்ளி வாயில் அடிக்கடி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவதும், பல வாரங்கள் மூடி வச்சு யாரையுமே பள்ளிக்குள்ள தொழ அனுமதிக்காத ஒரு சூழலும் உருவாகி இருக்கிறத இந்த வரலாறுகள் எங்களுக்கு சொல்லுது. இந்த அமைப்புல தான் இவன் என்ன பண்ணிருக்காண்டா, america விலேருந்து இங்கே வந்து இந்த பிரதேசத்துக்கு போய் ஹசன் பே என்று சொல்லப்படுகின்ற பள்ளியை தேடி பள்ளிக்குள்ளே போகிறான். பள்ளிக்குள்ளே போய் என்னதான் செஞ்சிருக்கிறா, அவர் ட்ரிங்க் பண்ணி கொண்டு அந்த ட்ரிங்கெல்லாம் கீழே ஊற்றி மதுவெல்லாம் ஊற்றி அந்த ஜொக்கெல்லாம் போட்டு அட்டகாசம் பண்ணி எல்லாத்துக்கும் மேலே முஸ்லீம்களை இன்னும் புனிதமாக பார்க்குற ஒரு விஷயம் தான் வந்து பிம்பர் மேடை. அந்த பிம்பர் மேடையில் உட்கார்ந்து அரைகுட ஆடையோட காலுக்கு மேலே காலை போட்டு தெனாவட்டாக பேசுகின்ற ஒரு சூழலை பார்க்க முடிஞ்சு. பள்ளிக்குள்ளே எதர்ச்சியாக ஒருத்தர் போன நேரம் பேத்து பார்த்தா ஒரு அதிர்ச்சியான விஷயம். போதையில் ஒரு பெண்மணி இது இதெல்லாம் பேச ஆரம்பிக்கிறா. அவர் இப்போ கேட்குறாரு, எதுக்கு இங்கே வந்த, பெண்களுக்கான பகுதி அங்கே இருக்குது, அங்கே போய்த்து உட்காரலாமே. இல்லை அதெல்லாம் முடியாது, நான் இப்படித்தான் உட்காருவேன், இங்கே தான் உட்காருவேன்ட்டு அவரோட முரண்படுறதை பார்க்க முடியுது. அந்த வீடியோட பேச்சுவார்த்தை எப்படி இருந்தே பல முறை சொன்னார், பெண்களுக்கான பகுதி அங்கே இருக்கு, நீங்கள் அங்கே போய் உட்கார்ந்து கொள்ளலாம். இல்லை அங்கெல்லாம் போக முடியாது, இதுதான் என்னோட இடம், இது நான் கடவுள், நான் தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி வாக்குவாத ஆரம்பிக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் நான் அல்லாஹ் என்று சொல்லுகின்ற ஒரு விஷயம் முஸ்லீம் சமூகத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? மனிதர்களை ஒருபோதும் இஸ்லாமிய கடவுளாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒரே இறைவன் அல்லாஹ் மாத்திரம்தான். மனிதர்கள் என்றால் தூதுவராக ஒரு உச்சத்தில் இருக்க முடியும். அதை தாண்டி மனிதர்கள் கடவுளாக அதுக்கு நிகராக வணங்குகின்ற எந்த ஒரு விஷயத்தை முஸ்லீம்கள் சொல்வதில்லை, கேட்பதும் இல்லை. இப்படியான ஒரு இடத்துல வந்து நான் கடவுள் என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா? உடனடியாக பாதுகாப்பு தரப்புக்கு பாதுகாப்பு தரப்பு வரவழைக்கப்பட்டு உடனடியாக அவங்களை அங்கிருந்து அகற்றுகின்ற வேலையை செய்யும்போது கூட வறண்டு பிடித்து முரண்டு பிடித்து உருள ஆரம்பிக்கிறா, முரம்பட ஆரம்பிக்கிறா, தூக்கி கொண்டு அப்படியே கொண்டு சேர்க்கிறாங்க. இங்கே இந்த ஒரு விஷயத்தை இந்த பெண்மணி ஏன் செஞ்சா அப்படின்ற ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. பள்ளியை பொறுத்த வகையில் முஸ்லீம்கள் வந்து எப்போதுமே ஒரு பயபக்தியோடு பார்க்குற ஒரு விஷயம். பெண்களை ஒரு நாளும் இஸ்லாம் பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லலை, முறையாக பக்குவமாக வரலாம், அவர்களுக்கென பிரத்யேகமான இடங்கள் இருக்கிறது, அமர்ந்து கொள்ளலாம், வணக்கங்கள் ஈடுபடலாம். மாற்று மதத்தவர்கள் கூட வந்து அங்கே நடக்கின்ற விஷயங்களை பார்த்துவிட்டு போகின்ற வழக்கங்களை பார்க்க முடியுது. எனவே பள்ளி என்பது முஸ்லீம்களை பொறுத்த வகையில் அவங்களோட உயிருக்கு நிகரான ஒரு விஷயம். காரணம் அது அல்லாஹுடைய ஆலயம். ரசூல்லா சொன்னாங்க, ஒரு ஜுனுபாலியாக இருக்கும்போது வீட்டில் கூட ஜுனுபாலியாக இருக்கலாம், ஒரு குளிப்பு கடமையானவர். ஆனால் பள்ளிக்குள் ஒரு நிமிஷம் கூட குளிப்போடு இருக்க முடியாது, அவ்வளோ புனிதமானது. இது எல்லாத்துக்கும் மேலே பிம்பர் மேடுன்றது எவ்வளோ புனிதமானதுன்றது இஸ்லாமிய உள்ளங்களுக்கு தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கெல்லாம் பிம்பர் மேடைகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க? காரணம் சமூகத்துடைய எழுச்சி, சமூகத்துடைய வளர்ச்சி எல்லாமே அங்கிருந்து தான். ரசூல்லா ஏதாவது ஒரு விஷயம்ல பிம்பரில் ஏறித்தான் மக்களுக்கு உபதேசம் செய்வாங்க. அந்த அளவு தூரம் இஸ்லாத்தையும் பிம்பர் மேடையை பிரிக்க முடியாத ஒரு புனிதமாக பார்க்குற இடத்துல அறகுற ஆடையோட தினாவட்டா அங்கே உட்கார்ந்து மது அறிந்து கொண்டு இப்படி ஒரு அழுக்கை மசிங்கியம் செய்கின்ற ஒரு விஷயத்தை யாராலும் அனுமதிக்க முடியாது. பிம்பர் மேடையை பொறுத்த வகையில் இஸ்லாத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் ஒரு மரக்குத்தியில் உட்கார்ந்து தான் அவங்களோட பிரச்சாரங்களை செய்வாங்க. இப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, உங்களுக்கு பெட்டியிலான ஒரு விஷயம் ஒன்று நாங்கள் ஒரு பிம்பர் ஒன்று அடிச்சு தரோம், அதை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று சொன்னதுக்கு ரசூலுல்லாஹ் அந்த மரக்குத்தியை சைடில் ஓரமாக வச்சுட்டு முதலாவதாக ஹுத்பா செய்வதற்காக அந்த பிம்பரில் ஏறும்போது ஒரு அழுக குரல், ஒரு அழு சத்தம், ஒரு அணுங்குகின்ற ஒரு சத்தம். அந்த சத்தத்தை பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்க, ஒரு ஒட்டகம் தனது குழந்தையை தனது குட்டியை இழக்கும் பொழுது பிரியும் பொழுது என்ன வகையான மனக்குமுறலை கொட்டுமோ அப்படியான சத்தத்தை கேட்டோம். இப்போ ரசூல்லா அந்த மரக்குத்தியை தாண்டி போகும்பொழுது அந்த சத்தம் காதில் விழுந்தோடனே ரசூல்லா நின்று திரும்பி வந்து தடவி கட்டி அணைத்தாங்க ஒரு சில நிமிடங்கள்.
அது அழுகையை நிறுத்தியது. அதுக்கு பிறகு அதை புதைக்கும்படி சொன்னார்கள். இவ்வளவு தூரம் பிம்பர் மேடைகள் புனிதமாக, சடப்பொருட்கள் கூட பிம்பர் மேடையாக இருப்பதை விரும்பியதை இந்த வரலாறுகள் நமக்கு சொல்லுது. இப்படியான ஒரு புனிதமாக பார்க்குற இடத்துல இந்த ஒரு பெண்மணி செஞ்ச காரியம் எதற்காக ஏண்டா, அந்த பள்ளி வாயில குறித்த ஒரு பள்ளி வாயில இப்படி ஒரு விஷயம் செய்கிறதுனால முஸ்லீம்களில் இருக்கிற எல்லாரும் உள்ளங்களையும் ஒரு கவலையும் துக்கத்தை ஏற்படுத்தியலும் என்பது அவருடைய வியூகம். இப்படியெல்லாம் செய்வதனால் இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் பிரிக்கவோ, அதே போன்று பள்ளி வாயிலை முஸ்லீம்களை பிரிக்கவோ முடியாது. இதெல்லாம் செய்வதனால இஸ்லாம் அழிந்து விடாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், காபிர்கள் வெறுத்த போதிலும் சரி இஸ்லாம் என்ற ஜோதியை அல்லாஹ் நிலைபெறச் செய்வான், ஓங்கச் செய்வான். அதை அவர்கள் அணைப்பதற்காக நாவினால் ஊதுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா அவனுடைய ஆலயங்களை பாதுகாக்க போதுமானவன். எனவே இது போன்ற விடயங்களை இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய பள்ளி வாயில்களும் கடந்து பல வரலாறுகளை கண்டிருக்கிறது. எனவே அல்லாஹ் அவனுடைய ஆலயத்தை பாதுகாப்பான். எனவே இதனால் யாரும் நொந்து கொள்ள தேவையில்லை. அல்லாஹ்விடமே அனைத்தையும் ஒப்படைப்போம். அந்த பூமியிலே அல்லாஹ்வின் ஆலயங்கள் பாதுகாக்கப்படுவதற்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வோம் என்று கூறி மற்றும் ஒரு காணொலியிலே உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.